அனைவருக்கும் வணக்கம். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது உயர்வாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை விண்மீனாக ஜொலிக்கும் என்ற கலாமின் வரிகளுக்கு ஏற்ப இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு இயேசுவின் பார்வையில் பாசமும் பாவியும். என்னடா அது சிஸ்டர் பாசம் பாவி அப்படிங்கிறாங்களே அப்படின்ட்டு நீங்களாம் என்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இயேசுவினுடைய பார்வையில் பாவி வேறு பாசம் வேறு என்பதல்ல, இரண்டுமே ஒன்றுதான். ஒருவரை ஒரே கண்ணோட்டத்தோடு பார்த்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை ஒரு தாயானவள் இப்படியாக பதறி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவருக்கு ஒரே ஒரு மகன். அந்த மகன் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து உறவாடும் போது வாய் தகராறில் நண்பர்களில் ஒருவன் அந்த மகனை கொலை செய்து விடுகிறார்கள். அவன் குற்றுயிரும் கொலையுருமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு அந்த மகன் தன்னுடைய உயிரை இழக்கும் சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தாய் பதறி போய் என்னுடைய மகனுக்கு என்னாச்சு ஏதாச்சு எப்படி இது ஏற்பட்டுச்சு அப்படின்னு கதறி கண்ணீர் வடிச்சு துடிச்சு அவளுடைய வேதனையை சொல்ல முடியாத அளவுக்கு அந்த மருத்துவமனையே அகன்று போகிற அளவுக்கு, அந்த மருத்துவமனையே அதிர்ந்து போகிற அளவுக்கு அந்த தாயானவள் துடிக்கிறாள், அப்படி துடிக்கிறாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் போலீஸ்காரர்கள், அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் அந்த அந்த நண்பர்களில் ஒருவனை பிடித்து கொண்டு வந்து, இந்தாம்மா அந்த பையன்தாம்மா உன் பையனை கொண்டான் சாவடிச்சா, நீ என்னம்மா சொல்ற, நீ உடனே வந்து நீ எழுதி கொடுமா அப்படின்னு சொல்லி அந்த தாயானவளை பார்த்து இப்படியாக கூறுகிறார்கள். ஆனால் அந்த இடத்தில் அந்த தாயானவள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, சார் நான் அன்னைக்கு இந்த பையனை புடிச்சிட்டு போங்கன்னு நான் சொல்லிட்டேன்னா அதே நிமிஷம் இந்த பையனை பெத்த தாயும் என்னைய போலதான் துடிப்பான், அதனால இந்த பையனை நான் எதுவும் சொல்லலை சார், இந்த பையனை நான் மன்னிச்சு விட்டுறேன், இந்த பையனை நீங்க கூட்டிட்டு விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த பையனை பார்த்து அந்த தாயானவள் இப்படியாக சொன்னதாக ஒரு உண்மை சம்பவத்தை சமீப காலத்தில் நான் பார்த்தேன். ஆம், அன்பார்ந்த சகோதரத்துவமே, இதே போலதான் இன்றைய நற்செய்தியில் பாவியோடு அவர் உண்ணுகிறாரே என்று பரிசேயர்களும் வரி தண்டுபவர்களும் இயேசுவை பார்த்து பரிகசிக்கிறார்கள். ஆம், சக்கேயுவை பார்த்து, சக்கேயுவே நீ கீழே இறங்கி வா என்று கூறி, இன்று உன்னோடு நான் தங்குகிறேன், உன் வீட்டில் தங்குகிறேன் என்று ஆண்டவர் கூறினார். அன்று அவருடைய வீட்டில் தங்கினார், அவரோடு உணவு உண்டார். ஆனால் அதே நிமிடத்தில் மனம் மாறிய சக்கேயு என்ன சொன்னார்? ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால், யாருடைய சொத்தையாவது நான் பிடுங்கியிருந்தால் அவருக்கு 4 மடங்காக கொடுத்து விடுகிறேன், என்னுடைய சொத்தில் பாதை நான் கொடுத்து விடுகிறேன் என்று அவர் கூறுகின்றார். அவருடைய மனமாற்றத்தை அதே நிமிடத்தில் பார்த்த இயேசுநாதர் கூறிய வார்த்தை, இன்று இந்த வீட்டில் மீட்பு உண்டாயிற்று என்று கூறினார். அதே போலதான் இன்றைய நற்செய்தியில் லேவியை அழைத்து லேவியோடு அந்த லேவியோடு இருந்த மற்ற மனிதர்களோடு உணவு உண்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவுடைய பார்வையில் அன்றும் சரி, இப்பொழுதும் சரி, இன்றைய இந்த காலகட்டத்துக்கும் சரி, பாவி வேறு பாசம் வேறு என்பதல்ல, இரண்டும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் பார்த்தார். ஆக நாம் சிந்திக்கக்கூடிய இன்றைய நாள் என்னவென்றால், நாம் எப்படி மற்றவர்களை பார்க்கிறோம்? மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லும் போது, குறை சொல்லும் போது, மற்றவர்கள் நம்மை பார்த்து பரிகசிக்கும் போது நாம் எப்படி பார்க்கிறோம்? அவர்களை பாசத்தோடு பார்க்க முற்படுவோம். பறவைகள் உட்கார்ந்திருப்பதை மரத்தில் ஒரு அமரும் போது அதனுடைய சிறகை மட்டுமே நம்பி ஒரு அமர்ந்திருக்கிறது, கிளையை நம்பி அல்ல. அதனால்தான் அதனுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் அதிக அதிகமாக உயரே பறக்க அதனால் முடிகின்றது. அப்படியாக நம்முடைய எண்ணங்களும் இயேசுவினுடைய பார்வையில் பாசத்தோடு இருக்க இன்றைய நாளில் நான் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.